புதுச்சேரியில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை கட்சி மாறும்படி பேரம் பேசுவதாகவும் இந்த செயல்களை எதிர்க்கட்சியினர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் புதுச்சேரி அரசு கொறடா அனந்தராமன் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் விவேக் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளும் கட்சி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்க்கட்சி சார்ந்தவர்கள் பேரம் பேசுவதாக ஒரு புகார் வந்திருக்கு. உங்களுக்கு அரசு கொறடா என்ற முறையில் என்ன மாதிரி புகார் வந்திருக்கு?
எங்களுடைய நட்டப்பாக்கம் காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி விஜயவேணி அவர்களும், நம்முடைய உசுடு காங்கிரஸ் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய தீபாந்தன் அவர்களும் நேற்றைய தினம் காலை என்னை சந்தித்து எங்களை தொடர்ந்து ஒரு ஆறு மாத காலமாக எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் அதே போல் ஒரு இரண்டு தொழிலதிபர்களும் எங்களை நச்சரிக்கிறார்கள், தொடர்ந்து துன்புறுத்துகிறார்கள், தொடர்ந்து எங்களுக்கு பல்வேறு ரீதியான நெருக்கடியை தருகிறார்கள். கட்சி மாறி வாக்களிக்க வேண்டும், இந்த ஆட்சிக்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள் என்று கைப்பட ஒரு புகாரை எங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். நான் சட்டமன்ற கட்சியுடைய கொறடா என்ற முறையிலே இதை சபாநாயகருக்கு பரிந்துரை செய்து இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மாண்பை, மரியாதையை, அவர்களுக்கு வகிக்கின்ற பொறுப்பை களங்கப்படுத்துகின்ற விதமாக இது செயல்படுகிறது. அது மட்டுமல்லாது ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி வர வேண்டும், இந்த கட்சியை சேர்ந்தவர் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று மக்கள் ஏகோபித்த கருத்தோடு இன்றைக்கு வாக்களித்து இன்றைக்கு காங்கிரஸ் தலைமையிலான எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் செம்மையாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிலையிலே இன்றைக்கு எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மக்கள் வேண்டாம் என்று இவர்களை தூக்கி எறிந்தவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த ஆட்சியை எப்படியாவது கொல்லைப்புறமாக, எப்படி பாரதிய ஜனதா மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை கொல்லைப்புறமாக நியமித்தார்களோ அதே போல இன்றைக்கு கொல்லைப்புறமாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல்வேறு சதித்திட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் புகாராக கொடுத்து இன்றைக்கு சபாநாயகரத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கை சட்ட ரீதியாகவும் அதே ஒரு கிரிமினல் ரீதியாகவும் எடுக்க எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தியிருக்கின்றேன். நிச்சயமாக ஒரு நீதி வெல்லும், தர்மம் வெல்லும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது தொடர்பாக வந்து தொலைபேசி உரையாடல் வந்து உங்ககிட்ட கொடுக்கப்பட்டதாகவும் அது முழுமையாக நீங்கள் கேட்டிருக்கிறதாகவும் சபாநாயகரும் கேட்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரி நடவடிக்கைகள் சட்டமன்றம் சார்பில் சபாநாயகர் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது இது வந்து ஒரு புகாராகவே, அதாவது சம்பந்தப்பட்ட இது ஏதோ மூன்றாவது மனிதர் நான்காவது மனிதர், ஒரு சட்டமன்ற உறுப்பினரே இரண்டு சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக கடிதம் கொடுத்துருக்குறாங்க இதில் சாட்சிகளோட. அது எதிர்வரும் கருத இது உரிய நடவடிக்கை சபாநாயகர் எடுக்கின்ற பட்சத்தில் அவர் தேவை கேட்கின்ற எல்லா விதமான, அதாவது வந்து அதுக்கான என்னென்ன தேவைகளோ சாட்சியங்கள், அதுக்கான தேவையான அதாவது வாய்ஸ் ரெக்கார்டரு எல்லாமே வந்து நாங்கள் நிச்சயமாக கொடுப்போம்.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஆளுங்கட்சி தரப்பில் எம்எல்ஏக்களுக்கு இது போன்ற பேரம் பேசுவதாக இந்த நிலையில தற்பொழுது இந்த அரசு கொறடா அவர்கள் அனந்தராமன் அவர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்துள்ளார்.
இன்னொரு அறிவுரை என்னன்னு சொன்னால்.
ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் விவேக்குமார், நியூஸ் செவன் தமிழ், புதுச்சேரி.